வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு நார்மல் ப்ளவுஸ். அதாவது வந்து கட்சோலி இல்லாமல் வயசானவங்க போடுற மாதிரி. ஃப்ரண்ட்டில் வந்து நீட்டு டாட்டு தான் வரும், பின்னாடி ரெண்டு டாட்டு, முன்னாடி ரெண்டு டாட்டு, மற்றபடி இந்த சைடில் அக்கில் டாட் வரும், ஃப்ரண்ட்டில் வரும். அது ரெண்டு மெத்தடில் இருக்குது. ஒன்று ஹூப்பு டைப் வரும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா முடி போட்ட மாதிரி இருக்கும். அந்த காலத்தில் வயசானவங்களாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணலான்றது தான் இன்றைக்கி வீடியோ. இதை வந்து கட்டிங் ஒரு வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ, ரெண்டு ரெண்டு வீடியோவாக போடுறேன். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம கட்டிங் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம். இந்த சாதா ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு முதல்ல அளவு பார்த்துக்குவோம். உயரம் பதினாலு, ஷோல்டர் பதினஞ்சு, அப்பர் செஸ்ட்டு முப்பத்தி நாலு, மிடில் செஸ்ட்டு முப்பத்தாறு, இடுப்பு முப்பது, ஆம்ஹோல் பதினஞ்சரை, கை உயரம் எட்டு, கை சுற்றளவு பன்னெண்டு, முன்கழுத்து ஏழு, இது வந்து பின்கழுத்து வந்து மூணு, அதாவது க்ளோஸ் நெக்காக வரும். இப்போ பாருங்கள், இப்போது இந்த சாதா ப்ளவுஸு கட் பண்ணுறதுக்கு நான் வந்து எண்பது சென்டிமீட்டர் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், முப்பத்தாறு சைஸுக்கு எண்பது சென்டிமீட்டர் தான். இப்போ பார்த்துங்க, இது வந்து டபுளாக இருக்குது, டபுள். இது நாற்பது சென்டிமீட்டருக்கு பாருங்கள், நாற்பது நாற்பது எண்பது சென்டிமீட்ரு. இப்போது இது வந்து சாதா ப்ளவுஸுக்கு வந்து இது போதும். இப்போ இதை என்ன மெத்தடில் வெட்டணுன்றது பாருங்கள். இதை நாலாக மடித்து வெட்ட போகிறேன். இப்போ பார்த்துங்க, இது ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி மடிச்சிங்க. இந்த துணி எப்படி கட் பண்ணணும் மடித்து, இப்போ வந்து உங்களுக்கு முப்பத்தி ஆறு முப்பத்தாறு நாலாக பிரிச்சுன்னா ஒன்பது, ஒரு இன்ச்சு தையலுக்கு. இப்போ வந்து இங்கே ஒன்றேகால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த மாதிரி நம்ம மடிச்சுட்டு இதை நேராக வெட்டிடலாம். இந்த பீஸ் வந்து தனியாக கைக்கு வெட்டிக்கலாம். இப்போ இதான் பார்த்துங்க, இந்த பீஸ் வந்து நாலாக மடிக்கணுன்றது எப்படி பார்த்துங்க பாருங்க. இது வயசானவங்க போடுறது நார்மல் ப்ளவுஸு. நாலாக மடித்து எப்படி கட் பண்ணலான்றது தான் இது ரொம்ப ஈஸி. இது பார்த்துங்க, ஃபஸ்ட்டு மேலே ஒரு கோடு போட்டு ஒரு அரை இன்ச்சு ஒரு மார்க், இது தையல் மார்க்கு. இப்போ பாருங்கள், இப்போ வந்து உயரம் வந்து பதினாலு, மேலே தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுட்டேன். பதினாலு வச்சு மார்க் பண்ணிவிடுவோம். இதிலிருந்து கீழே இடுப்புக்கு மடிப்பு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஷோல்டர் பாருங்கள், ஷோல்டர் வந்து பதினஞ்சு, பதினஞ்சில் பாதி வந்து ஏழரை. அந்த ஏழரை நேராக வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். நேராக ஆம்ஹோல், இந்த ஆம்ஹோல் இறக்கம் பார்த்தீங்கன்னா மிடில் செஸ்ட்டு முப்பத்தி ஆறு. இந்த முப்பத்தி ஆறை நம்ம ஆறாக பிரிச்சிங்கன்னா, முப்பத்தாறு ஆறாக பிரிச்சிங்கன்னா ஆறு இன்ச்சு வருது. இந்த தையலுக்கு அரை இன்ச்சு இறக்கிட்டு கீழே வச்சு மார்க் பண்ணணும். இதை நீங்கள் ஆமோல் இறக்கம் கோடு போட்டுக்கோணும். நம்ம அப்பர் செஸ்ட்டு முப்பத்தி நாலு, இந்த முப்பத்தி நாலு நாலாக பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டரை வருது. எட்டரையை மார்க் பண்ணிவிடுங்க. ஒரு இன்ச்சு லூஸ், இந்த சாதா ப்ளவுஸுக்கெல்லாம் ஒரு இன்ச்சு லூஸ் வைக்கணும். இடுப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது, முப்பது நாலாக பிரிச்சிங்கன்னா ஏழரை. இந்த டாட்டுக்கு வந்து ஒரு இன்ச்சு. இப்போ இதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா துணி. சாதா ப்ளவுஸ் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஆமூல் இறக்குறது பாருங்கள். இப்போ இதுலேருந்து அரை இன்ச்சு அரை இன்ச்சு இப்படி இன்னும் ஸ்லோப் பண்ணி இதை வந்து ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக். இப்போ நெக்கு பார்த்தீங்கன்னா அதே மிடில் செஸ்ட்டை ஆறாக பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆறு வருது. இது மூணு இன்ச்சு வச்சிடணும். இது தையலுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்லோ பண்ணி கோடு போட்டுக்குவோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு, ஃப்ரண்ட்டு நெக் வந்து ஏழு, ஏழை வச்சு மார்க் பண்ணிவிட்டு ரவுண்ட் பண்ணிடலாம் நம்ம.
இப்போ இதை வந்து ரொம்ப ஸ்லோப் பண்ணிடலாம். இது நார்மல் ப்ளவுஸுங்க. இது இப்போ இந்த நார்மல் ப்ளவுஸுங்க இப்போ வயசானவங்களுக்கு போடுற மாதிரி இது ஷோல்டர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ ஆமோல் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அரை. இப்போ பாதி பாருங்க, செக் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இதில் உங்களுக்கு ஏழே முக்கால் இருக்குது கரெக்டாக. இப்போ ஆமோல் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேக்கு பேக்கு வந்து மூணு இன்ச்சு வந்துடும் அப்படி. இது வந்து பேக்கு, இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டு தான் வெட்டுறேன் நான். நாலாக மடித்து அப்படியே ரொம்ப ஈஸியாக நீங்கள் வெட்டிடலாம். இப்போ இதை வந்து பார்த்துங்க, இது பேக்கு. இந்த பேக் வந்து இப்படி வெட்டி எடுத்துடுறேன். இது வந்து க்ளோஸ் நெக்கு. இது வந்து நீங்கள் ஸ்லோப் ஏற்றணும் லைட்டாக.
இப்போது டாட்டு பிரிக்கிறத பார்ப்போம் நம்ம. மேலே பார்த்தீங்கன்னா தையலுக்கு அரைச்சி ஒரு கோடு போட்டு இப்போ முப்பத்தாறு முப்பத்தாறு நாலாக பிரிச்சிங்கன்னா ஒன்பது வருது. இப்போ நார்மல் ஜாக்கெட்ன்றதுனால ஒரு அரை இன்ச்சு கூட்டி ஒன்பதரை மார்க் பண்ணிடுறேன். ஒரு கோடு போட்டுருவோம். முப்பத்தாறு நாலாக பிரிச்சிங்கன்னா ஒன்பது வருது. அது ஒன்பதை பாதி நாலரை, அதில் அரை இன்ச்சு கழிச்சிங்கன்னா நாலு வருது. நாலு வச்சு நம்ம மார்க் பண்ணிடுறோம். இப்போ கீழே நேராக ஒரு மார்க்கு. இப்போ வந்து நேராக ஒரு கோடு போட்டுருவோம். கோடு போட்டு நம்ம டாட்டு மார்க் பண்ணிடலாம்.
இதே பட்டி சைடு இது வந்து ஆம் ஹோல். இப்போ பார்த்துங்க, இதை ஃப்ரண்ட்டு வந்து கவர் தட்டு எடுத்துடுறேன்.
பேக் அண்ட் ஃப்ரண்ட் வெட்டியாச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி இது நார்மல் ப்ளவுஸ். அந்த காலத்தில் வயசானவங்க போடுறது. இது நீங்கள் அப்படியே எப்படி தைக்கணும்னு அடுத்த வீடியோவில் ஈஸியாக சொல்கிறேன். இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம ஸ்லீவை நாலாக மடித்து ஃபஸ்ட்டு ஃபோல்டிங்க்கு கை உயரம் எட்டு எட்டு தையலுக்கு அரை இன்ச்சு. இப்போ வந்து கை சுற்றளவு பன்னெண்டு, பன்னெண்டில் பாதி ஆறு. ஆம் ஹோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சரை, அதில் பாதி ஏழே முக்கால். ஒரு இன்ச்சு கழிச்சிட்டிங்கன்னா ஆறே முக்கால் வரும். இந்த ஆறே முக்கால் தான் சென்டர். இந்த சென்டரை நீங்கள் இங்கே வச்சுருங்க. மூன்றரைக்கு ஒரு புள்ளி கம்மியாக வரும் சென்டர். இது இது வந்து எக்ஸ்ட்ரா துணி. கை ரவுண்ட் பண்ணிக்கலாம். கை வரைஞ்சாச்சுங்க. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கவர் தட்டு எடுத்துடலாம் அதை ஸ்லீவில். பாருங்க, நார்மல் ப்ளவுஸு கட் பண்ணியாச்சு. இதை வந்து ஸ்டிச்சிங் வீடியோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.